ஒரு கேள்வி போன மாதிரி இதே பெரிய பெரிய ஆச்சு இசையமைப்பாளருடைய தம்பி வந்து உங்களை பேசியிருந்தார் ஒரு வீடியோ விட்டு இவரை கூட்டி போய் கிட்ட நாங்கள்னா இவர் என்ன இதுவாக இருப்பாரு அவர் வந்து எங்களை கூட்டிட்டு வந்து விட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு அதுக்கு எதுவுமே மறுப்பு கவிஞர் உலகெல்லாம் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல பாடலாத்திரியர்கள் யாருமே முடிந்த கதை தொடர வேண்டாம் என்பது என் அன்பான வேண்டுகோள் வேற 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 ஏதாவது கேள்வி இது குறித்து பேசுவது பண்பாட்டு ரீதியாக உயர்ந்ததில்லை என்பது என் கருத்து தொடர்ச்சியாக ஒரு கருத்து சொல்லப்படுது உங்கள் இரண்டு பேருத்துக்குமான பிரச்சனை முடிக்கப்பட்டால் இன்னமும் திரைக்சியில் நிறைய பாடல்கள் நல்ல பாடல்கள் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவேன் அதன் பிறகும் சிறந்த பாடல்களை நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் பதிவு செய்யக்கூடாதா இன்னமும் ரமீச்சம் நிறைய பாடல்கள் அதே போல வரும் இன்னும் வரும் சரி வேற அவர் முடிச்சுட்டு தம்பி பத்தி இந்த செய்திகளை இந்த செய்திகளை நீங்கள் தவிர்க்க விரும்ப மாட்டீர் என்கிறீர்கள் நான் எந்த ஒரு மேடையிலும் சர்ச்சையான கருத்தை நான் உண்டாக்க விரும்புவதில்லை நான் சர்ச்சைக்கு பிறந்தவன் இல்லை சர்ச்சைகள் உண்டாக்கப்படுகின்றன உண்டாக்கப்படுகிற சர்ச்சைகளில் நான் வெளியேற விரும்புகிறேன் ஆனால் காலம் சர்ச்சைகளை முடிப்பதற்கு விரும்பவில்லை என்று தெரிகிறது சமூகம் சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டு அதில் குளிர்காய நினைக்கிறது ஆனால் தனி மனிதர்கள் சர்ச்சைகளை விட்டு தள்ளி நிற்கவே ஆசைப்படுகிறார்கள் நான் தமிழோடு இருக்க நினைக்கிறேன் சர்ச்சைகளோடு விலக நினைக்கிறேன்

நவுன் என்று சொல்லக்கூடிய பெயர் சொல்லை அந்த முழு தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் ஷேக்ஸ்பியர் என்பதை சகப்பிரியர் என்று தமிழ்ப்படுத்துவதில் எனக்கு உடன்பாடு இல்லை வணக்கம்